அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக அக்கட்சியின் தலைவர் Vijay காரில் விழா அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார். அதனுடைய ட்ரோன் காட்சிகளை தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். விழா நடைபெறும் அரங்கத்தின் நுழைவு வாயிலில் Vijay பயணிக்கும் கார் நுழைந்திருக்கிறது. தற்போது விழா மேடையின் காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஒரு பக்கம் Vijay யின் புகைப்படம், மற்றொரு பக்கம் கொள்கை தலைவர்களின் புகைப்படங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. நுழைவு வாயிலில் தவெக தலைவர் Vijay விழா அரங்கிற்குள் செல்லும் காட்சிகளை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முன்னதாக Vijayக்கு வழி நெடுகிலும் தவெக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தற்போது விழா அரங்கிற்குள் Vijay நுழைந்து கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. தவெக தலைவர் Vijay தற்போது தவெகவின் இரண்டாம் ஆண்டு விழா நடைபெறும் அரங்கத்திற்கு வருகை புரிந்திருக்கிறார். Vijay பயணித்த காரின் ட்ரோன் காட்சிகளை தற்போது நாம் பார்த்தோம். இன்னும் சற்று நேரத்தில் விழா தொடங்கவிருக்கிறது. விழாவில் Vijay என்ன பேசப் போகிறார், அரசியல் தொடர்பான கருத்துக்களை என்ன சொல்லப் போகிறார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான திட்டங்களை என்ன வைத்திருக்கிறார் என்பது போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு Vijay பதிலளிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முருகேசன், தொடர்ந்து நீங்க இப்ப தற்போது விழாவோட எந்த நுழைவு வாயில இருக்கீங்க, அங்கு களச்சூழல் எப்படி இருக்கிறது, விவரம் என்ன?
பாலா, தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா மாமல்லபுரம் அருகே உள்ள பூஞ்சேரி கிராம ஒரு தனியார் ரெசார்ட்டில் நடைபெற்று வருகிறது. Vijay வந்து தற்போதுதான் உள்ளே நுழைந்திருக்கிறார். இந்த விழா நிகழ்வில் பங்கேற்பதற்காக சரியாக பத்து மணிக்கு நிகழ்ச்சி தொடங்க இருக்கிற சூழ்நிலையில் வந்து தற்போது Vijay அவர்கள் வந்து நிகழ்ச்சிக்கு வந்து வந்துவிட்டார். ஏற்கனவே வந்து திட்டமிட்டபடி ஏற்கனவே வந்து இந்த ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பதினைஞ்சு நபர்களுக்கு நிர்வாகிகள் பதினைஞ்சு பேர் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு வந்து கியூஆர் கோடுடன் அடையாள அட்டை வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று கார் பாஸ் வழங்கப்பட்டுள்ளது. இவர்கள் மட்டும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் தேர்வு செய்யப்பட்டு மாவட்டத்துக்கு பதினஞ்சு பேர் என்ற வீதம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் பிளஸ் சிறப்பு அழைப்பாளர் என ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் தேர்வு செய்யப்பட்டு இந்த அரங்கத்திற்குள் அனுமதிக்கப்பட்டிருக்கார்கள். அனைவருமே காலை ஏழு மணி முதல் அனுமதிக்கப்பட்டிருக்கார்கள். Vijay வந்து விஐபி வழியாக, அதாவது ரெண்டாம் கேட் வழியாக வந்து செல்வதற்கான ஏற்கனவே திட்டமிட்டப்பட்ட சூழ்நிலையில் இந்த பகுதியில் வந்து ஊடகத்தினர் அதிகமாக குவிந்திருந்த காரணத்தினால் வந்து திடீரென்று அவர் வந்து மூன்றாவது கேட் வழியாக வந்து Vijay அவர்கள் வந்து தற்போது அரங்கத்திற்கு உள்ளே சென்றிருந்தால், ஏற்கனவே வந்து அவர் வந்து Vijay மீது வந்து ஒரு குற்றச்சாட்டு, பரவலான குற்றச்சாட்டு என்றால் கட்சி தொடங்கி ஓராண்டு காலத்தில் வந்து பொதுமக்கள் மத்தியில் அவர் பேசிய நிமிடங்கள் வரும் நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் மட்டும்தான் பேசியிருக்கிறார். பொதுமக்களை எப்போது சந்திக்கப் போகிறார் என்ற கேள்வி அனைவரும் முன்வைத்து வருகிற சூழ்நிலையில் தற்போது அதற்கான திட்ட வியூகங்களை வகுத்து ஆதரவு வகுத்து கொடுத்திருக்கிறார். மே மாதத்திலிருந்து தமிழகம் முழுவதும் அவர் வந்து சுற்றுப்பயணம் தொடங்குகிறார். மாதத்திற்கு இரண்டு நிகழ்வு பங்கேற்கிறதற்கான திட்டங்கள் வகுத்து கொடுக்கப்பட்டது. அதே போன்று தற்போது இந்த நிகழ்வு வந்து மும்மொழி கொள்கையை பற்றி தற்போது Vijay இங்கு பேச இருக்கிறார். ஏற்கனவே வந்து மும்மொழி கொள்கையை கண்டித்தும் அதே போன்று கெட்ட தமிழக அரசையும் மாநில மத்திய அரசையும் கெட்டப் என்று சொல்லக்கூடிய வாசகத்துடன் வந்து இங்கு ஒரு கையெழுத்து இயக்கத்தையும் தொடங்க இருக்கிறார். அதற்கான பேச்சு தொடர்ந்து இருக்கிறது. விழா மேடையில் நான்கு பேர் பேச இருக்கிறார்கள். Vijay வந்து இந்த மும்மொழி கொள்கையை பற்றியும் வரக்கூடிய தேர்தல் வியூகம் என்ன என்பது குறித்தும் அவர்களுடைய தொண்டர்கள் பற்றியும் நிர்வாகத்தில் பேச இருக்கிறார். பாலா.
முருகேசன், இணைப்பிலேயே தொடர்ந்து இணைந்திருங்கள், தொடர்ந்து பேசலாம். தற்போது செய்தியாளர் ரமேஷ் இணைந்திருக்கிறார். ரமேஷ், நீங்க எந்த பகுதியில் இருக்கீங்க? Vijay தற்போது விழா மேடைக்கு வந்து விட்டாரா? அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்னவாக இருக்க போகிறது?
தற்போது Vijay விழா நடைபெற இடத்திற்கு வந்திருக்கிறார். அவரை பாத்தீங்கன்னா அவருடைய தொண்டர்கள் வந்து உள்ளே வந்து அழைத்து சென்றிருக்கிறார்கள். அதாவது பாத்தீங்கன்னா நம்முடைய செய்தியாளர் முருகேசன் சொன்னது போல அதாவது நான்கு முறை இதுவரை அவர் வந்து பொதுவெளியில் பேசியிருக்கிறார். முதல் முறை பாத்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அந்த விக்கிரவாண்டியில் நடைபெற்ற மாநாட்டின் போது பேசினார். அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா பரந்தூர் சார்ந்த அந்த விமான நிலைய எதிர்ப்பு கூட்டத்தினரிடம் பேசினார். அதே போல அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் பேசினார். தற்போது நான்காவது முறையாக இவர் பேசுகிறார். அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்திற்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சிக்கும் இல்லாத ஒரு யூனிக்கான விஷயம் என்னன்னா, மூன்று தேர்தல் வியூக வகுப்பாளர்கள். ஒன்று prasanth kishore, அவர் வந்து ஐபிஎஸ் சேர்ந்தவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா தேசிய அளவில் அவருக்கு ஒரு நல்ல கான்டாக்ட் இருக்கு. எனவே அதை அவர் வந்து தேசிய அளவில் எப்படி வழி நடத்தணும். அதே போல திமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒர்க் பண்ணவர் prasanth kishore, அவரு இன்றைக்கு இந்த மேடையில பேச இருக்காரு. ஏன்னா திமுகவுடைய சாதகம் பாதகம், அவருடைய பலம் என்ன பலவீனம் என்ன எல்லாத்தையும் தெரிஞ்சவர் prasanth kishore. அந்த திமுக தான் பிரதான இவங்க எதிர்ப்பா பாக்குறாங்க. ஏன்னா வந்து இவங்க தற்போது இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை எதிர்த்தாதான் மக்களிடம் வந்து போக முடியும் அப்படின்றது தவெகவுடைய முக்கியமான முடிவா இருக்கு. எனவே திமுக எதிர்ப்பு நிலைப்பாட்டை எந்த அளவுக்கு எடுக்க வேண்டும் என்பது குறித்து prasanth kishore பல முக்கியமான தகவல்களை கொடுத்திருக்கிறார். அதே போல ஆதவ் அர்ஜுனா, அவர் ஏற்கனவே விசிகாவில் இருக்கும் போது கள்ளக்குறிச்சி எம்பி தொகுதியை கேட்டிருந்தாரு. ஆனா அதுக்கு திமுக கொடுக்காதனால திமுக மீது கடும் கோபத்தில் இருக்கிறார் ஆதவ் அர்ஜுனா. அதே போல ஜான் ஆரோக்கியசாமி, அவர் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி ரெண்டாயிரத்தி பதினாறுல பாமகவுக்கு ஒர்க் பண்ணவர். இந்த மூன்று தேர்தல் வியூக வகுப்பாளர்களும் பல்வேறு வியூகங்களை வகுத்திருக்கிறார்கள். அதாவது பாத்தீங்கன்னா கை தேர்ந்த திராவிட கட்சிகளுக்கு இணையாக ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா வழக்கமா திமுக அதிமுக தான் தமிழ்நாட்டில் வந்து இது போன்ற கூட்டங்களை வந்து வெற்றிகரமா நடத்தி காட்டுவாங்க. தொண்டர்களை ஒரு இடத்துல சேர்த்துவாங்க, அவர்களை வந்து எப்படி நடத்தணும்ன்றது அவங்களுக்கு தெரியும். ஆனா வந்து எந்தவித அனுபவமும் இல்லாத தமிழக வெற்றி கழகம் தற்போது ஒரு சிறப்பான ஒரு மாநாடு, அதாவது செஸ் ஒலிம்பியாட் போட்டி நடைபெற்ற தமிழக அரசு நடத்திய இடத்தை தான் இதை தேர்வு செஞ்சிருக்காங்க. இந்த இடம் ரொம்ப விசாலமான இடமா இருக்கு. கார் பார்க்கிங் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை செய்வதற்கு. அது மட்டும் இல்லாம திராவிட கட்சிகளுடைய முக்கியமான தலைவராக கூடிய பெரியாரை இவர்களுடைய கொள்கை தலைவராக ஐந்து பேரில் ஒருவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அஞ்சலை அம்மாளுடைய வாரிசுகள் பல பேர் வந்து திமுகவில் இருந்தாலும் கூட இது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சலை அம்மாளையும் ஒரு கொள்கை தலைவராக ஏற்றிருக்காங்க. அஞ்சலை அம்மாளுடைய வாரிசுகளும் குறிப்பாக வரக்கூடிய காலங்களில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல முன்னாள் முதலமைச்சராக இருந்த காமராஜருடைய வாரிசுகளும் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இந்த பேச்சு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த பேச்சாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஏற்கனவே நடிகர் கமல் வந்து ஒரு முக்கியமான கருத்து சொல்லியிருக்காரு. அதாவது ரசிகர்கள் அனைவரும் வாக்காளர்களாக மாற மாட்டார்கள், அது என்னுடைய அனுபவத்தில் நான் தெரிந்து கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனவே இவருடைய ரசிகர்கள் எவ்வாறு வாக்காளர்களாக மாறுகிறார்கள் என்பதை பார்க்கணும். ஏன்னா வந்து படத்துக்கு வர்றவங்க வேற, ஓட்டு போட வர்றவங்க வேற அப்படின்றத தன்னுடைய அனுபவத்துல தெரிஞ்சுக்கிட்டுன்னு கமல் சொல்லியிருந்தாரு. ஏன்னா அவரால் வந்து பெரிய அளவுல வெற்றி பெற முடியல. தற்போது கூட ஒரு நிர்வாகி பேசும்போது ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காக திமுகவோட கட்சி அடகு வச்சுட்டாரு கமலஹாசன் அப்படின்னு ஒரு விமர்சனத்தெல்லாம் கூட வச்சிருந்தாங்க. எனவே இது போன்ற ரசிகர்களை வைத்துக் கொண்டு அவர் எவ்வாறு ஒரு ஆட்சி கட்டிலுக்கு வரப்போகிறார் என்பதையெல்லாம் நம்ம பார்க்கணும். இவருடைய பேச்சு தான் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்காங்க. அதே போல prasanth kishore இந்த மேடையில பேச இருப்பதாகவும் சொல்றாரு. அதே போல இன்னொரு விமர்சனம், நடிகர் விஜயை யாரும் எளிதா அணுக முடியல அப்படின்னு சொல்றாங்க. அதற்கான மாற்றங்களும் தீர்வுகளும் இனிமேல் இருக்கும். ஏன்னா இன்னும் தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு ஓராண்டு தான் இருக்கிறது. வாழ்வா சாவா ஒரு தேர்தலாக இருக்கிறது. Vijay கட்சி ஆரம்பிச்சு அவர் வந்து எத்தனை வாக்கு இருக்கிறது என்பதை ஒரு ப்ரூவ் பண்ண ஒரு தேர்தலா இருப்பதால அவருடைய பேச்சு எப்படி இருக்கணும்ன்ற ஒரு ஆவல் கட்சி தொண்டர்களுக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் இருக்கு. ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களும் அதே போல தேசிய அளவில் இருந்து வந்திருக்கக்கூடிய ஊடகங்களும் இவருடைய பேச்சு எப்படி இருக்கும், இவருடைய கருத்துக்கள் கொள்கைகள் எதை நோக்கி இருக்கும்னு ஆவலா எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க.
பொறுத்திருந்து பார்க்கலாம் ரமேஷ், Vijay என்ன பேச போகிறார். தற்போதைய கள விவரங்களை விரிவாக பதிவு செஞ்சீங்க. விவரங்களுக்கு நன்றி ரமேஷ். மீண்டும் உங்களை தொடர்பு கொள்கிறோம்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.